எம்பெருமான் அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி அவருடைய திருக்கருணையையும் அருளையும் பெரிதாக கருதி இந்த சன்னிதானத்திற்கு ஆனந்தத்தோடும் அற்புதமான பெரும் நம்பிக்கையோடும் தன் எண்ணங்களெல்லாம் நிறைவேறும் என்ற ஒரு மாபெரும் ஏக்கத்தோடும் இங்கே கூடி வந்திருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் நமது திருக்கோயிலுடைய மகத்துவத்தை, அருள் ஞானத்தை, இங்கு நடக்கிற தெய்வீகத்தை உலகமெங்கும் பார்த்து மனதுக்குள்ளே ரசித்து மனதுக்குள்ளே பூஜித்து கொண்டு தியானம் பண்ணி கொண்டிருக்கின்ற அனைத்து பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் உங்கள் அனைவருடைய சிந்தனைகளும் ஐயன் கருப்பசாமியுடைய கருணையினால் நிறைவேறி இந்த பூவுலக வாழ்வை நீங்கள் புனிதமாக நிகழ்த்த வேண்டும் என்று சொல்லி என்னாலும் ஆனந்தமாக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். எப்பொழுதுமே நமது அருள்வாக்கை தொடங்குவதற்கு முன் ஒரு அருள் உரை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த அருளுரையை ஏன் செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு காரணம் என்னவென்றால், எல்லா இடங்களிலுமே பூஜை புனஸ்காரம் போன்ற விஷயங்களை மட்டுமே செய்து கொண்டு மக்களை வந்து தன்மையப்படுத்தி அவர்களுடைய மனதை தெய்வீகத்தின் பால் திருப்பி பலனளித்து கொண்டிருப்பது ஒரு பகுதியாக இருந்தாலும், நமது பகுதியில் இருக்கக்கூடிய அருளுரைகள் ஞானத்தையும் மனிதனை சிந்திக்க வைக்கின்ற அற்புதமான கருத்துக்களையும் சொல்லி அவர்களுடைய உள்ளத்தை ஒரு நெறியான நேர்கோட்டுக்கு வர வைப்பதற்கு இந்த அருளுரை உதவியாக இருக்கிறது என்று உண்மையை உணர்ந்து கருதிதான் இந்த அருளுரையை தொடர்ந்து நாம் அருள்வாக்கிற்கு முன்னால் செய்து கொண்டிருக்கிறோம். அருளுரை என்பது என்னவென்றால், நம்முடைய உள்ளத்தின் ஆழத்துக்குள்ளே இருக்கின்ற ஆத்ம சக்தி, அந்த ஆத்ம சக்தியிலே நிகழுகின்ற நம்முடைய சிந்தனை, அது நிறைவேற்றுவதற்கு பயன்படுவதுதான் ஆத்மசக்தி என்பதை உணர்த்துவதற்காக நம்முடைய தூய்மையை விளக்கப்படுத்தி தெளிவுபடுத்தி காட்டுகிற உரைக்கு பெயர்தான் அருளுரை என்பது. இந்த அருளுரையில் நாம் மிகவும் முக்கியத்துவமாக கொள்கிற பொழுது அக ஒளி, புற ஒளி, ஒளி வந்து இரண்டு இருக்கு. அக ஒளி என்பது உள்ளு, உள்ளுக்குள்ளேயும் ஒளி, ஒரு ஒளி இருக்கு. புற ஒளி வெளியவும் ஒளி இருக்கு. வெளியிலே என்ன சூரியனுடைய பிரகாசம் தெரிகிறது, அற்புதமான விளக்குகளுடைய ஒளிகள் தெரிகிறது, ஒவ்வொரு பொருளுடைய நிறம் தெரிகிறதே, அந்த நிறத்தினுடைய பிரதிபலிப்பு அனைத்துமே ஒளி என்பதுதான் பொருளாகும். இருட்டும் கூட நம் கண்களுக்கு கண்ணில் ஒளியினால் நாம் கண்டதுதான் இருட்டாகும். ஆனால் கண் இருண்டு விட்டால் எல்லாமே இருட்டாகும்.
கண்ணில் இருக்கின்ற ஒளியினால் பார்ப்பது இருட்டு. ஆனால் கண் இருண்டு விட்டால் எல்லாமே இருட்டு தான். ஆனால் கண் இருண்ட பிறகும் ஒரு ஒளி இருக்கிறது. அந்த ஒளி என்பதுதான் ஞான ஒளி. அந்த ஒளிக்கு மற்றொரு பெயர் உள் ஒளி. இந்த உள் ஒளியிலே நமக்கு தோன்றுகின்ற விஷயங்கள் எல்லாமே அறிவை தூண்டுகிற பொழுது அது ஞானமாக மலர்கிறது. மனதை தூண்டுகிற பொழுது அது கற்பனையாக மலர்கிறது. கற்பனையாக மலர்ந்தால் கதை, காவியம், கட்டுரை, கற்பனை யூகங்களாக மாறும். அறிவாக இருந்து ஞானமாக போனால் அது சித்தர் ஞானம் என்னும் ஒரு அருளுரையாக மலரும். இப்படிப்பட்ட தத்துவ நிலைகளிலே நமக்கு இயக்கத்தை தருவதுதான் உள்வொளியாகும். ஒரு அரசர் அருமையாக ஒரு பெரிய சிவாலயத்தை எழுப்பியிருந்தார். அந்த சிவன் கோயிலை எழுப்பியிருக்கிற பொழுது, கோவிலையெல்லாம் கட்டி வைத்து விட்டேன் சிவனே, நான் அற்புதமாக இதுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும். ஆகையினால் தாங்கள் என்னைக்கு என்னுடைய கோயிலுக்கு எழுந்தருளுகிறீர் என்பதை நான் உணர்ந்து இந்த கும்பாபிஷேகத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து அந்த மன்னர் என்ன செய்தார்னா, சுவாமியிடம் திருவுள்ளச்சீட்டு எழுதி கேட்டார். அப்பொழுது அவருக்கு திருவுள்ளச்சீட்டின் மூலமாக பதில் கிடைக்காமல் அசரீரியாக ஒரு பதில் கிடைத்தது. அந்த பதில் என்ன தெரியுமா? மன்னா, நீ ஒரு கோவில் கட்டியிருக்கிறாய், உன்னை விட ஒரு பெரிய கோயில் ஒருவன் கட்டி வைத்திருக்கிறான். அந்த கோயிலில் நான் கும்பாபிஷேகத்தை நான் எதிர்பார்த்து அங்கே குடியிருக்க நான் முயன்று விட்டேன். நீ என்னை அழைத்து கொண்டு இருக்கிறாயே அப்படி என்று ஒரு வார்த்தை கேட்டது. அரசருக்கு தான் என்ற ஒரு எண்ணம், நம்ம அரசராச்சே, நாட்டை ஆளுகிறோம், மக்களை ஆட்சி செய்கிறோம், இத்தனை விஷயங்களிலிருந்து நம்ம பெருமைக்குரிய ஒரு ஆலயத்தை சோழ மண்டலத்திலே எழுப்பிவிட்டு நம்மை விட ஒருவன் கோவில் கட்டியிருக்கிறான் என்றால் அவன் யார் என்பதை நாம் காண வேண்டுமே. ஐயனே, அவன் எங்கே இருக்கிறான் என்று இவர் கேட்டார் அரசர். நாளை காலை நீ வந்து நமது பக்கத்து ஊர் இந்த கிராமத்தில் இருக்கின்ற ஒரு தெப்பக்குளத்தின் அருகே செல், அந்த கோவிலை கட்டியவன் யார் என்று உனக்கு தெரியும்னு சொன்னார். அந்த தெப்பக்குளத்து பாதையில் மகாராஜா ஒரு குதிரையில் போனார். அங்கே ஒரு பண்டாரம், பண்டாரம் என்றால் ஆண்டியின் கோலத்தில் அறகுறை கோவணத்தோடு நெற்றியில் ஒரு சிறிய பட்டையும் சிவாய நம என்று சிந்தித்த வார்த்தையும் அருமையாக சொல்லிக்கொண்டு ஓரத்தில் ஒடுங்கி போய் உட்கார்ந்தார். இவர் நினைத்தபடி யாரையும் காணவில்லையே, இங்கே கோயில் கட்டுறதுக்கு இடமே கிடையாத, இங்கே யார் கோயில் கட்டியிருக்க போகிறார் என்று நினைத்து இவர் தேடுகிறார். தேடுகிற பொழுது உட்கார்ந்துருக்கிற இவர்கிட்ட கேட்பமே, சன்னியாசியாக தெரிகிறாரே, இவர்கிட்ட கேட்டால் விவரம் தெரியும்னு சொல்லி, சுவாமி இங்கே ஒரு ஆள் சிவனுக்கு ஒரு பெரிய ஆலயம் கட்டியிருக்கிறாராம், அந்த ஆலயத்தை நான் பார்க்க வந்தேன்னு சொன்னார்.
யாரு? மன்னர். அந்த வார்த்தையை சொன்ன உடனேயே, என்ன இங்கே ஒருவன் கோயில் கட்டிருக்கானா? யாரப்பா உனக்கு சொன்னது? ஈசன் தான் எனக்கு அசரீரியாக வந்து சொன்னார்னு சொன்னான். அப்படி அவன் சொன்னதாக இருந்தால் அந்த கோயிலை உன்னால் பார்க்க முடியாதப்பா அப்படின்னு அவர் சொன்னார். ஏன் சாமி என்னால் பார்க்க முடியாதுன்னா, அது அவன் மட்டுமே பார்ப்பதற்கு கட்டிய கோயில். சாமி அந்த கோயில் எங்கே இருக்கிறாது சொல்லுங்களேன் அப்படின்னு இவர் கேட்டார். அதுக்கு அடுத்து அவர் அற்புதமான ஒரு பதிலை சொன்னார். கற்கோயில் கட்டி காணப்பல காட்சி கொடுத்தாலும் பொற்கோயில் என்று புகலியோரெல்லாம் புகழ்வதற்கே ஆலயம் எழுப்பி விட்டாலும் நற்கோயிலாய் இருப்பது என் நன்னெஞ்சம் ஒன்றே நமச்சிவாயமாகும் என்றார். எவ்வளோ அருமையாக சொன்னான் பாருங்க. கல்லால் கோயில் கட்டி உலகத்துக்கு காட்சி கொடுத்தாலும், பொன்னால கோயில் கட்டி உலகமெல்லாம் புகழ்வதற்கு நான் கொடுத்தாலும், இந்த உலகத்தில் நற்கோயில் என்று சொல்வதற்கு என் நெஞ்சத்தை தவிர இந்த உலகத்தில் ஒரு கோயில் இல்லைப்பா. அது என் உள்ளத்துக்குள்ளே தான் அவனுக்கு அந்த கோயிலை கட்டி வச்சிருக்கிறேன், அவன் தான் என்னை வந்து உள்ள ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னார். அப்பொழுது அவன் அந்த கோயிலை எதை கோயிலை சொன்னான்? மனக்கோயில் கொண்ட மகாதேவன். மனசுக்குள்ள பகவான் இருப்பதாகவும் அவரை உள்ள கோயிலுக்குள்ளே வீட்டிருக்க வைத்ததாகவும் சொல்லி ஒவ்வொரு நாளும் தனக்குள்ளே பூஜித்து கொண்டு பூஜித்து கொண்டு சிவலயத்தை அடைந்து விட்டார். சிவ ஆலயத்தை அடைந்து விட்டார் என்பது அல்ல, சிவலயத்தை அடைந்து விட்டார். லயம் என்றால் என்ன? மூச்சு, பாதை. அவருடைய பிராணனே சிவனாக மாறிவிட்டது. அதுதான் இந்த இடத்தில் சிறப்புக்குரியது. அவருடைய பெயர் என்னவென்றால் பூசலார். பூசலார் என்னும் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அவரும் ஒருவர். அவர்தான் அந்த உள்ளொளியை பற்றி சொல்லுகிறார். உள்ளுக்குள்ளேயே ஒரு கோயிலை கட்டி சிவபெருமானை உள்ளே உட்கார வைத்து ஒவ்வொரு நாளும் தானே பூஜித்து அற்புதமாக தன்னுடைய கண்களால் உள் மனதுக்குள்ளேயே பார்த்து ரசித்து அங்கேயே வரத்தை வாங்கி அதிலேயே தன் பலனையெல்லாம் நிறைவேற்றி கொண்ட அந்த தன்மை, அதுதான் உள்ளொளி. நமக்கு இந்த உள்ளொளி எப்படி தெரியும் அப்படிங்கிறத பார்க்கணும். எல்லாருக்கும் இருக்கு. கர்நாடகப்பள்ளியிலிருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. நம்ம கடை எப்படி இருக்குன்னு இப்போ கண்ணை மூடினார்னா கடை அவர் கண்ணுக்குள்ளே தெரியும். ஆனால் கண்ணை மூடிக்கிட்டாலும் தெரியுதுல்ல. உலகத்துக்கு கண்ணை திறந்திருந்தா தானே எல்லா பொருளும் தெரியும், அதுதானே உண்மை. ஆனால் கண்ணை மூடினாலும் தன்னுடைய கடை தெரியுதுல்ல. அந்த கடை தெரிந்ததே, அந்த பொருள் தெரிந்ததே, கண்களை மூடிவிட்டாலும் அந்த தெரிவதற்கு சாட்சியாக இருந்த ஒளியின் பெயர்தான் உள் ஒளி.
மனக்கண்ணு, உள்ளொளி. அதே மாதிரி நம்ம கண்ணை மூடிட்டாலும் அற்புதமான காட்சிகள்லாம் நமக்கு தெரியுது, அதுக்கு உள்ளொளி. இன்னொரு ஒளி இருக்கு, உள் ஞான ஒளின்னு சொல்லி ஒரு ஒளி இருக்கு. அந்த ஒளிக்கு பேர் என்ன? ஞான ஒளி. அதுக்கு அடுத்து ஒரு ஒளி இருக்கு, பிரபஞ்ச ஒளி. இந்த பிரபஞ்ச ஒளி எப்ப தெரியும்? உள்கண்கள் திறந்து விட்டால், அகக்கண்கள் திறந்து விட்டால் பிரபஞ்ச ஞான ஒளி தெரியும். அது எப்படி தெரியும்? அங்கே தான் ஒரு பெரிய விஷயமே இருக்கு. தவம் இருக்க ஆரம்பித்த உடனே பிரபஞ்ச சக்திகளை தன்மையப்படுத்துகின்ற உள்வாங்குகின்ற ஆக்கிருஷ்டமான அழைப்பு சக்தி நம்முடைய ஆத்மாவுக்கு கிடைக்கும். எப்பொழுது கிடைக்கும்? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம் என்னும் ஏழு ஆதார கதவுகளும் திறந்து சுவாச லயம் ஒருமித்துப்பட்டு நாம் அந்த பிரபஞ்சத்தை சிந்திக்கிற பொழுது அப்படி மின்னல் போல பளிச்சின்னு ஒரு ஒளி, இப்படி ஒரு ஒளி தெரியும். உடனே மனம் கலங்கிடுவோம். அந்த மனம் கலங்காமல் மீண்டும் அந்த தவத்தை கொடுக்கிற பொழுது நாம கண்களை மூடியிருந்தாலும் இந்த உலகமே நமக்கு பட்ட பகல் வெட்ட வெளியாக தெரியும். அதுதான் அந்த விஷயம். இந்த உலகம் எப்படி தெரியும் நமக்கு? பட்ட பகல்ல எப்படி இந்த ஒளிமயமா எல்லா காட்சியும் தெரியுது, அதை மாதிரி கண்களை மூடிவிட்டு ஞானம் பிறந்து விட்டால் இந்த உலகமே நமக்கு எப்படி தெரியும்? பட்டப்பகல் வெட்ட ஒளி போல நமக்கு காட்சி கொடுக்கும். அந்த காட்சிக்கு பெயர் தான் ஞான ஒளி. அந்த காட்சிக்கு பெயர் ஞான ஒளி. இந்த ஞான ஒளியை அடைவதற்குத்தான் ஒருவன் தவம் இருக்க வேண்டும், தியானம் இருக்க வேண்டும். இதையெல்லாம் விட்டுட்டு மனதை ஒருமைப்படுத்துவதற்காக மட்டும்தான், என் கவலை தீர்றதுக்கு மட்டும்தான் தியானம் இருக்கணும்னு சொன்னால் அது உன் கவலையை தீர்த்துக்கலாம், உன் மனசை மாற்றிக்கிடலாம், உன் மனசை மயக்கிக்கிடலாம். ஆனால் இறை சக்தி ஞானத்தை அடைவதற்குன்னு ஒரு முறையான தியானத்தை அடைந்தால் மட்டும்தான் அந்த தவ ஞானத்தையும் அந்த சக்தியவும் பெறவும் முடியும், உணரவும் முடியும், அடையவும் முடியும். இதுதான் அதற்குள்ளே இருக்கக்கூடியது. இப்போ அடுத்து இது ஒரு ஸ்டேஜ் சொல்லிட்டோம். அடுத்த ஸ்டேஜ் பாருங்க. முனிவர்கள், தவஞானிகள், சித்தர்கள். ஐயா நான் அவன் எங்கு இருக்கிறான் என்று எனக்கு தெரிய வேண்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு வட்டத்தை போட்டா நிலவு ஒளி மாறி தோன்றி அந்த ஒளிக்குள்ள நம்ம யார் தெரிய வேண்டும் நினைக்கிறோமோ அவன் தெரியுவான். யாருக்கு? முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் யோகியர்களுக்கும் அந்த குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள நிலவு ஒளிக்குள்ள யாரை பற்றி தெரிய வேண்டுமோ அவனை பற்றிய காட்சியும் கருத்துக்களும் வீடியோஸ் அண்ட் ஆடியோஸ் எல்லாம் தெரியும். அது ஒரு ஞான ஒளி, அது சித்து ஞான ஒளி. இது முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் உண்டு. புரியுதா? இப்போ மூணாவது ஸ்டேஜ் ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. சபரிமலைக்கு எல்லாரும் அறுபது நாள் விரதம் இருந்தாச்சு.
அதில் அந்த காலத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய விரதம் வந்து மாலை போட்டு எல்லாரும் சரணம் சொல்றதும் விரதம் இருக்கும், சரியாக மாலை போடுறதும் ஒரு பரிகாரத்துக்காக எனக்கு அந்த காரியம் நடக்கணும் இந்த காரியம் நடக்கணும்னு சொல்லி மாலை போட்டுக்கிட்டதும் சாமி கும்பிட்டுக்கிட்டதும் ஓகே. ஒரு காலத்தில் ஒத்த வழி பாதை, ஈத்தல் காடு, கரடி புலி யானைகளெல்லாம் மலிந்து கிடக்கின்ற இடம். சபரிமலைக்கு போனவன் திரும்பி வந்தா தான் உண்டு, வரலன்னா போனதை கையை கழுவுனது தான் அப்படிங்கிற நோக்கத்தில் அப்படிங்கிற நிலைமையில ஒரு காலத்தில் மாலை போட்ட பக்தர்கள் உண்டு. அந்த நிலைமை அப்படித்தான், நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி போனதில் ரொம்ப முக்கியத்துவமாக விரதம் இருந்து இப்போ நான் ரெண்டு ரெண்டு மூணு படிகள் சொன்னேன். இந்த மின்னல் போல காட்சியளிக்கின்ற தவத்தில் ஒளி தெரிவது, ரெண்டாம் தர வட்ட வடிவத்திலே ஒளி தெரிவது, கண்களை மூடிவிட்டால் ஞானமாக எல்லாரும் காட்சியளிப்பது, இப்படி பண்ற மூன்று விதமான ஒளிகளிலையும் நீண்ட காலங்கள் மலைக்கு போய் விரதம் இருந்து மனதை அடக்கி பய உணர்வோட சாமியே தஞ்சம்னு உள்ளுணர்வை காட்டி அப்படி சென்றவர்கள் காந்தமலையை நோக்கி நிற்கும் பொழுது அவன் மனசுக்கும் அவன் ஞானத்துக்கும் விரதத்துக்கும் ஒரு பிரகாசமான ஒளி ஜோதியா தெரிஞ்சுது. அந்த ஜோதியை அவன் ஐயப்பம்னு சொன்னான். அன்னைக்கு அவன் உண்மையா விரதம் இருந்து இந்த முனிவர்கள், சித்தர்கள், யோகியர்கள், ஞானியர்களுக்கெல்லாம் கிடைத்த ஒளியை போல சபரிமலைக்கு விரதம் இருந்து ஐயப்பா தஞ்சம் என்று இருந்த விரதம் உள்ள ஒருவனுக்கு அங்கே ஒரு ஜோதியாக அவனுடைய ஞானத்தில் தெரிஞ்சுது. அந்த ஞானத்தை ஐயப்பன் தான் காந்தமலையில ஜோதி காட்டுகிறார், ஜோதியாக இருக்கிறார்னு அவன் சொன்னான். அதை வச்சு எல்லா பக்தர்களும் ஐயப்பனுடைய ஜோதி இருக்கு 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 என்ற ஒரு உண்மைகளை உணர்ந்து அந்த ஞானியின் சொன்ன வார்த்தையை நம்பி எல்லோருமே விரதம் இருந்து இன்னைக்கு ஐயப்பனை ஜோதியாக இருப்பதாக நாம வணங்கிக்கிட்டு இருக்கோம். இப்பவும் ஐயப்பன் உங்களுக்கு ஜோதியாக தெரிவார். நீ மனம் மெய் ஞானத்தோட தவம் இருந்து பார்த்து விட்டால் ஐயப்ப சாமி மட்டுமில்ல, இந்த உலகத்தில் உள்ள எல்லா தெய்வமும் எல்லா விஷயமுமே நம்ம கண்ணுக்கு ஜோதியாக நிச்சயமாக தெரியும். அப்ப அது ஜோதியா இருளா என்பது அவ அவன் மனம் பெற்ற தவத்துல இருக்கு, பிரத்தியார் சொல்லக்கூடிய விளக்கத்துல கிடையாது. அப்ப நீ விரதத்தையும் தவத்தையும் ஞானத்தையும் ஒருநிலை பற்றி இருந்தால் அந்த ஜோதியை எங்கிருந்து வேண்டுமானாலும் காணலாம், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் காணலாம். இதற்குத்தான் இறைவனை ஜோதி சொரூபாய நமோ நமா. பகவானை எப்படி சொன்னோம்? ஜோதி ரூபமாக இருப்பவனே, இந்த உலகத்துக்கே ஒளியாக இருக்கும் பரம்பொருளே. புரியுதா? இப்படி நம்ம ஞானிகள் நமக்கு கடவுளை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. ஞான வடிவாக, ஜோதி வடிவாக, ஒளி வடிவாக இறைவன் எங்கும் பிரகாசித்து கொண்டு இருக்கிறான். அதை உன் உள்ளத்துக்குள்ளே ஏற்றணும். உன் மனத்துல எப்படி இருக்கு? மண்ணுக்கு கீழே தண்ணி இருக்கு, போர் போடுதோம், தண்ணி பீறிட்டு வந்துருச்சு, எடுத்த உடனே குடிச்சிருவோமா? அந்த தண்ணியில் தூசி கிடக்கா, மண்ணு கலந்துருக்குமே, பாறை பொடி இருக்குமே, அத்தனையும் தெளிய வச்சு சுத்திகரித்து தண்ணியை குடிக்கும். நல்ல தண்ணியா உப்பு தண்ணியா? இந்த உடம்பு மண்ணு, இதுல பாறை போன்ற மன கல்லும் இருக்கு, அழுக்கு போன்ற சாக்கடை உணர்ச்சியும் இருக்கு, மண்ணுக்கு கீழே என்னென்னலாம் இருக்கோ அதை அத்தனையுமே இந்த சரீரத்துக்குள்ளேயும் இருக்கு. இவைகள் அனைத்தையும் தெளிந்து வந்த ஒரு மனம் இருக்கே, அந்த மனதினுடைய ஆழத்தில் வசித்திருப்பது ஆத்மா. அந்த ஆத்ம சக்தி தான் இறைவனை நமக்கு தொடர்பு கொள்கின்ற ஒரு பெரிய பாச கயிறு. அந்த ஆத்மசக்தி தான் ஆண்டவனை நம்மோடு இணைக்கின்ற ஒரு பேராற்றல். அந்த பேராற்றலை பெறுவதற்கு எப்படி தண்ணி மண்ணுக்குள்ள கலங்கி கிடந்துச்சோ அதுபோல நம்ம மனம் இந்த கள்ள புலன்களுக்குள்ளே இந்த சரீரத்துக்குள்ளே மயங்கி மாசு பெற்று கிடக்கு. அந்த மாசு கட்டுப்பாட்டை சட்டத்தின்பால் வகுத்தது போல் நம்மளும் நம்முடைய மாசுகளை, நம்முடைய அசிங்கங்களை, நம்முடைய தூசிகளை இவைகளையெல்லாம் நீக்கி தூய நிலையில் நம்முடைய மனதை செம்மையாக்கிவிட்டால் அந்த இறைஞானம் நமக்கும் கிடைக்கும். இறைஞானத்துக்குள்ளே இருப்பவன் இறைவன். ஆகையினால் மாசிலா மனமே ஈசன் கோயில் என்பது உண்மையாகும். ஆகையினால் மனதுக்குள்ளே தான் எல்லாமே இருக்கு. மனதை தூய்மைப்படுத்துவோம். மாசில்லாத ஈசனை என்னாலும் வழிகாட்டி அருள்வாக்கை தொடங்குவோம். சுவாமியே சரணம்.